ஒரு வேலைக்கு ஒரு 7 பேர்.
டெய்லி இதை எடுத்துகிட்டு போயிடுவீங்களாம்மா?
ஆமா, இது வலி இந்த 2 நாள் நான் ஊருக்கு போய் அவங்க வலிக்கிட்டு பாருங்க அப்படியே போட்டாங்க.
க்ளீன் ஆ க்ளீன் பண்ணி ஆ
ஏன் ஆளுகளை வச்சா அவங்க வலிக்க மாட்டாங்க, அதனால நாங்களே ஆ
க்ளீன் பண்ணி வச்சுக்குவீங்க. ஓ, ஆட்டு சாணி தான் இல்லைங்களா?
ஆட்டு சாணியெல்லாம் அது டிராக்டர் விட்டு அப்படியே வலிச்சிருவாங்க.
ஆ, நீங்கள் ஐயாவோட துணைவியார், மனைவி இல்லைங்களா?
ஆமாங்க,
எத்தனை ஆண்டுகளாக இதை பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
நாங்கள் 4-5 வருஷமா தான் வண்டிட்டு இருக்கிறோங்க.
ஓ, எப்படிங்க இது லாபகரமாக இருக்குங்களா இந்த ஆடு வளர்க்குறது?
ஆ
பசுமாட்டில் பால் வந்து கறந்து நீங்களே, மற்றபடி நீங்கள் சொசைட்டிக்கோ வெளியே எங்கே தான் கொடுக்குறதில்ல இல்லைங்க?
ஆ நாங்கள் வீட்டுக்கு மட்டும் வச்சுக்கிறோம், விற்கிறதெல்லாம் இல்லை. ஆஹா, எங்கேயும் கொடுத்துறோம்.
ஆ. நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் புஞ்சை புளியம்பட்டியில் நல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை தான் நம்ம வந்து இப்போ அணுகியிருக்கோங்க. இங்கே வந்து ஒரு ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பரநாடு வளர்ப்பு வந்து மேற்கொண்டுட்டு இருக்காரு. செம்பரி ஆடு, வெள்ளாடுகள் வந்து இவர் பரனின் மூலமாக வளர்த்துட்டு இருக்காரு. ஸோ இது எப்படி வளர்க்குறாரு, அதே சமயம் பசுமாடும் இங்கே வந்து அவர் வச்சிருக்காரு. இந்த ஒரு கிராமத்தை பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. அவர்கிட்ட சில வார்த்தைகள் கேட்கலாம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்க. வணக்கம்.
ஐயா உங்க பேர், உங்களை பத்தி ஒரு அறிமுகம்.
என் பேர் அண்ணாமலைங்க.
இது எந்த ஊர், எத்தனை ஆண்டுகளா இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு பரன் போட்டு 5 வருஷம் ஆச்சுங்க.
ஆ,
அதுக்கு முன்னே ஒரு 15 வருஷமாக ஆடு வளர்க்குறோம்.
ஓ, என்ன ஆடுகள் நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க?
நாங்கள் செம்மறி ஆடு வெள்ளாடு ரெண்டும் வச்சுருக்கிறோம்.
எத்தனை குட்டிகள் இருக்குங்க நம்மகிட்ட?
குட்டி ஒரு 30-40 குட்டி இருக்குது.
ஆ. ஓ, வெள்ளாடு
வெள்ளாடு ஒரு 25 உருப்படி இருக்குது.
20. எப்படி நீங்கள் வளர்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து எப்படி ஏற்பட்டுச்சுங்க?
ஆர்வம் முதல்ல இருந்தே விவசாயிக்கு உபதொழிலுங்குது.
ஆ ஆ
விவசாயத்தை சார்ந்த தொழில் இது ஒரு லாபகரமான தொழில்.
ஆ. ஓ.
ஆள் பராமரிப்பு கொஞ்சம் கம்மி.
ஆ. ஓ.
இப்போ ஆள் பற்றாக்குறை இருக்கிறதுனால விவசாயம் கம்மியாக பண்ணிட்டு இது பராமரிச்சுட்டு இருக்கிறோம்.
ஆ. ஓ. இப்போ எப்படிங்க இந்த வெள்ளாடுக்கு வந்து நீங்கள் காலையிலேருந்து இரவு வரைக்கும் நீங்கள் என்னென்ன வேலைகள் இதுக்காக செய்வீங்க இந்த ஆடுகளுக்கு?
இதுக்கு காலையில் ஒரு வேளை தீனி போடுவோம், மத்தியானம் தண்ணி வைப்போம், சாயங்காலம் தீனி போடுவோம்.
ஆ. ஆ. ஓ.
அதோட சரி.
ஓ, ரொம்ப எளிய முறையில் நீங்கள் பராமரிச்சுக்கலாம்.
ஆமாம், பராமரிச்சிருவோம்.
மேய்ச்சலுக்கெல்லாம் விடுவீங்களா இல்லை இங்கே பரனில் மட்டும்தான் வச்சுக்கிறீங்களா?
மேய்ச்சலுக்கு சாயங்காலமான நேரம் இருந்தால் விடுவோம், இல்லைன்னு இல்லை.
ஆ.
இல்லை, பரன்லையே தான் இருக்குது.
இல்லை, இங்கேயே நீங்கள். என்ன தீவனங்கள் இதுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க ஆடுகளுக்கு?
தீவனம் காட்டில் இருக்கிற புல், மசால் பயிர், மல்பெரி இருக்குது, பட்டு நூல் செடி அது வரும்.
ஆ. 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 ஓ, பட்டு நூல் செடி அதுவும் நீங்கள் வச்சுருக்கீங்களா ஐயா?
வச்சுருக்கோம்.
ஓ ஓ. அதுவும்.
பட்டுக்கோடும் வச்சுருக்கிறோம்.
ஓ, அது எங்கே வச்சுருக்கீங்க?
பாருங்க, அங்கே செட் அங்கே இருக்குது பாருங்க.
ஓ, பட்டு நீங்களே நெசவும் நீங்கள்?
ஆ ஆ நாங்கள் உற்பத்தி இல்லைங்க, கூடு உற்பத்தி பண்ணி கூட்டை விற்றுருவோம்.
ஆ. ஓ, அது நீங்கள் தனியாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ
ஓ, அதுலேயும் உங்களுக்கு ஒரு லாபகரமாக இருக்குங்களா ஐயா?
ஆ ஆ அது லாபம் வர்றது.
ஓ. இப்போ இந்த பரநாடு வளர்ப்பில் தொழிலுக்குள்ளே நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி இந்த செட்டு பற்றி நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வந்தீங்களா இல்லை யாராவது?
ஆ இல்லைங்க, உங்களுக்கு கோயம்புத்தூர் போட்டிருந்தாங்களா அந்த கொடிசியா, அதில் பிளாஸ்டிக்கில் போட்டிருந்தாங்க.
ஆ. ஆ, சொல்லுங்க ஐயா. ஆ.
அதிக காஸ்ட்லியாக இருக்குது.
ஆ.
இது நானாக பார்த்து சிம்பிளாக முடித்தது.
ஆ. இது நீங்களே பண்ணிக்கிட்டது தானா?
நாங்களே பண்ணிக்கிறது.
இதனுடைய பரப்பளவு எவ்வளோ இருக்குங்க?
இதனுடைய பரப்பளவு 16 அடி அகலம், 40 அடி நீளம்.
ஆ. ஓ, என்ன மரங்க ஐயா இதெல்லாம்?
இது பாக்கு மரம்.
பாக்கு மரம். நல்லா தாங்குங்களா வெயிட்டெல்லாம்?
பாக்கு மரம். பாக்கு மரம் இது போட்டு 4 வருஷம் ஆச்சு.
ஆ. எத்தனை ஆடுகள் வரைக்கும் இதில் விட்டுக்கலாங்க?
இதில் செம்மறி ஆடாக இருந்தால் ஒரு 100 ஆடு வளர்த்துலாங்க.
ஆ.
வெள்ளாடாக இருந்தால் ஒரு 50 உருப்படி தான் வளர்த்தலாம்.
50 அறுபடி. மேலே செட்டு வந்து தகர சீட்டு தான் போட்டிருக்கீங்க.
தகர சீட்டு, தகர சீட்டு.
ஆடுகளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லை வெளியும்?
இல்லை இல்லைங்க, ஆடுகளுக்கு தொந்தரவுன்னா கீழே வளர்த்துச்சுன்னா நோய் உற்பத்தி ஆகுங்க.
ஆ. ஆ. ஆ.
இது மேலே இருக்கிறதுனால கொஞ்சம் தொந்தரவு கம்மி, பராமரிப்பு கம்மிங்க.
ஓ. ஆ.
கீழே இருந்தால் எல்லாம் சுத்தம் பண்ணணும், காலையில் எழுந்திரிச்சு நிறைய வேலைகள் இது நிறைய வருது.
ஆ. ஆ. இருக்குது. எப்படிங்க ஆட்டுப்பால்லாம் எப்படிங்க ஐயா நீங்கள் விற்பனைக்கு?
ஆட்டு பாலுக்கு இல்லைங்க, விற்பனை கறக்கிறது இல்லைங்க, ஆட்டுக்குட்டிக்கே விட்டுருவோம்.
ஆ. ஆ. விட்டுருவீங்க. ஓ.
அந்த அளவுக்கு இல்லைங்க ஆடு.
ஓ, அது விற்பனை கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்களா?
விற்பனை ஆடு பால் கொடுக்க மாட்டோங்க.
ஆ.
பால் அந்த அளவுக்கு கறக்காதுங்க.
ஆ.
அது ஒரு குட்டிக்கு அளவாக தான் பால்.
ஓ, ஒரு குட்டிக்கு அளவாக தான் பால் இருக்கும்.
அது பால் கறக்கிறதால வெளி மாநிலத்திலேருந்து கொண்டு வராங்க பாருங்க வெள்ளாடு, அதுதான் பால் கறப்பாங்க.
ஆ. ஆமாம் ஆமாங்க. ஆ. ஓ, இது லிமிட்டாக தான் கறக்கும்.
இது லிமிட்டாக தான் குட்டிக்கு அளவாக தான்.
ஓ, இப்போ எப்படிங்க விற்பனைக்குன்னா நீங்கள் எங்கெங்க விற்பனைக்கு கொடுக்குறீங்க?
விற்பனைக்கு வியாபாரிக்கு அதிகமாக கொடுக்கறது இல்லைங்க.
ஆ. ஆ.
எல்லாம் சொந்தத்துக்கு வர்றவையில மெயின் ரோடு இருக்கிறதுனால வாங்கிக்கிறாங்க.
ஆ, இங்கேயே வாங்கிக்கிறாங்க.
வாங்கிக்கிறாங்க.
என்ன ரேட்ல இருந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
நாங்கள் கிலோ 450லேருந்து கொடுத்துட்ருக்குறோம்.
ஓ, கிலோண்ணா எடை எப்படி நீங்கள் எடை போட்டுக்குவீங்க?
எடை ராத்தில் இருக்குங்க.
ஓ, தராசு இருக்குது, அதில் நிற்க வச்சு.
தராசு எடை போடுறோம்.
ஓ, இப்போ ஒரு 10 கிலோனா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
4500 வரும்.
4500. செம்பரி ஆடு ரேட் அதிகங்களா, வெள்ளாடு ரேட் அதிகங்களா?
வெள்ளாடு ஒரு 50 ரூபாய் வச்சுங்க, 500 ரூபா.
ஓ, இது வந்து இது கம்மி தான்.
450 ரூபா. இது கம்மி.
ஏன் வெள்ளாடுக்கும் அதிகமாக போகுது, செம்பரி ஆடு குறைவாக போகுதுங்க?
பெரும்பாலும் இந்த ஏரியாவில் வெள்ளாடு தான் அதிகமாக விரும்புகிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ நீங்கள் எப்படிங்க கறி சாப்பிடுவீங்களா
செம்மறி ஆடு கோயம்புத்தூர், ஊட்டி அப்படி அங்கே தான் விரும்புவாங்க. சாப்பிடுவாங்க. செம்பிளி கறி சாப்பிட மாட்டாங்க, வெள்ளாடு தான்.
நீங்களே?
ஆமாம், இந்த ஏரியா பழக்க வழக்கம்.
ஓ, அதனால ஆ ஆ ஆனால் கறி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குங்களா?
ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்குங்களா?
ஆ, எதுங்க?
இல்லைங்க, இது டேஸ்ட்டாகவே இருக்குங்க. செம்மறி ஆடு.
ஆனால் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க,
சாப்பிட்றது இந்த ஏரியாவில் வெள்ளாடு தான் சாப்பிட்றாங்க.
வெள்ளாடை தான் சாப்பிடுவீங்க. ஓகே. நம்மளுடைய பரநாடு வளர்ப்பு இதை ஒரு புதுசாக ஒரு தொழிலை இதை ஆரம்பிக்கணும்னா நமக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணுங்க?
ஆ ஆ இதுக்கு தெரிய வேண்டியது ஒன்றும் இல்லைங்க பெருசாக.
ஆ ஆ
நோய் வாய்ப்பாடு இருந்துச்சுன்னா அது கால்நடை மருத்துவரை நாடுனா சரியாக போகுங்க.
ஓ
பெருசாக ஒன்றும் இதுக்கு வேற எதுவும் கற்றுக்கிற வேலை இல்லை.
ஆ, எதுவும் இல்லை, ஈஸியாக பண்ணிக்கலாங்கிறீங்க. அது உங்களுக்கு ஓகே.
ஈஸியாக பண்ணிக்கலாம், யார் வேணாலும் பண்ணலாம்.
எப்படிங்க தீவனம் வந்து?
படிக்காதவங்க கூட பண்ணலாங்க.
ஆ, எல்லாருமே பண்ணலாம்.
படிக்காதவங்க கூட பண்ணலாங்க. எல்லாருமே பண்ணலாங்க.
எப்படிங்க தீவனத்துக்காக நீங்கள் தனியாக இங்கே கொட்டிடுவீங்க போல இருக்கு அந்த செட் போட்டு.
ஆமாங்க ஆமாங்க.
ஓ, இது என்னங்கய்யா இந்த இதுக்கு பேர் என்ன?
இது அது பிளாஸ்டிக்கில் இருக்குதுங்க.
ஆ
அது ட்ரம் அறுத்து உங்களுக்கு இது மாதிரி செஞ்சுருக்கணும்னு வைங்களேன்.
ஆ, நீங்களே பண்ணிக்கிட்டீங்களா?
இல்லை இல்லை, ஒர்க் ஷாப்கார் கூப்பிட்டு பண்ணணும்.
ஓ, கூப்பிட்டு அது மாதிரி பண்ணிட்டீங்க.
அவங்க பண்ணி கொடுத்தாங்க.
தண்ணி அதே மாதிரி வச்சிருவீங்க.
தண்ணி அதே மாதிரி.
ஓ, வேற ஏதாவது இதை தாண்டி புண்ணாக்கு அந்த மாதிரிலாம் கொடுப்பீங்களா? ஆட்டு?
ஆமாங்க, அது தண்ணியில் போடுவோங்க.
ஆ ஆ, புண்ணாக்கு.
பருத்தி கொட்டை, தவிடு, கோதுமை தவிடு, தேங்காய் புண்ணாக்கு, இந்த உளுந்தங்குரணை, இந்த நாலும் தான் போடுவோம்.
ஆ ஆ, ஓ, இதெல்லாமே கொடுப்போம். ஓ, பரவாயில்ல.
ம்
சரிங்க. இது இந்த ஊர் பேர் என்ன, உங்களுடைய ஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னா சொல்லிடுங்க, யாராவது தேவைப்பட்டா கேட்பாங்க.
சரி சரிங்க.
ஆ ஆ
இந்த ஊர் பேர் நல்லூருங்க. என் ஃபோன் நம்பரு 95 97 28 43 21.
ஆ ஆ ஆ, ஓகே. யாராவது தேவைப்பட்டாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணலாங்களா?
கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட்.
ஓகே, சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
நம்ம.
சரி, நம்ம இன்னைக்கு ஆன் the வேல ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ரைட்டில் திரும்பினேன், அப்படியே பரணை பார்த்தோன்னா நமக்கு ஆசையாக இருந்துச்சு. சரி, நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு பண்ணேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பல அரிய தகவல்கள் நம்ம சேனல்லையே வந்துட்டு இருக்குங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.